மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு தாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன் முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உயிர் ஒன்று தான் மிச்சம் இருக்கிறது, வேற ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பக்கூடிய மகர ராசி அன்பர்கள், தனியாகவே வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க தான். ஒரு சில பேர் நான் எதுக்கு பிறந்தனே தெரியல, என் மனசில் அவ்வளவு பாரம், அவ்வளவு வருத்தம், அதே நேரத்தில் நான் வாழ்கிறது எதற்காக, எனக்கு எப்போ நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னா எப்போ என்னைக்கு பிறக்கும், ஏன் பிறக்கலை அப்படி நான் என்ன செய்யணும் அப்படிங்கிற கொஷின் அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து எனக்கு வந்த துன்பம் கூட தாங்கிடுவேன், ஆனால் மற்றவர்களுக்கு அதிகமான உதவிகள் செஞ்ச போதும் என்னுடைய சகோதர சகோதரிகள் கூட என்னை நம்பலை. கடவுள் இருக்காருன்னு சொல்கிறாங்க, அவர் இருக்காரா? மற்றவங்களுக்கு உதவி செஞ்சால் சந்தோஷம் வரும்னு சொல்கிறாங்க. என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாக இருக்கும் பொழுது இவ்வளோ வயசான பிறகுமே கூட எனக்கு சந்தோஷம் கிடைக்கல. என்னுடைய அப்பாவுக்கு நான் கொல்லி வைக்க தான் பிறந்திருக்கேன்னா வேற ஒரு விஷயம் கூட என்னால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு பண்ணவே முடியல அப்படிங்கிற ஏக்கமும், ஜாதகத்தை கணிக்கும் பொழுது சில ஆராய்ச்சிகள் இருக்கும். அந்த ஆராய்ச்சியில் என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான தருணங்கள் அப்படிங்கிற ரகசியத்தை வெளிப்படுத்தும். அந்த ரகசியத்தை உங்களுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மகர ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சனி பகவான் அதிபதி, உத்ராடம் நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம் அவிட்டம் 1, 2 பாதங்களை உள்ளடக்கியது. அதாவது மகர ராசியில மட்டும்தான் இந்த இளமையான வயசுலேயே அதிகமான அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடியவர்கள். ஒரு 15 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளேயே ஒரு வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் என்னென்ன பிரச்சனைகள் நடக்கக்கூடாதோ அது அனைத்துமே நடந்துவிடும். நம்ம மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை யார்கிட்ட இறக்கி வச்சு புலம்புறது அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஆகிடும். நம்ம மனசில் இருக்கக்கூடிய மன ரீதியான பிரச்சனையும் சரி, உடல் ரீதியான பிரச்சனையும் சரி, ஒரு தீர்வு கொடுக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏங்குறீங்க இல்லையா? உங்கள் ஏக்கம் ரொம்ப ரொம்ப நியாயமானதாக இருக்கும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களை எல்லாரும் எப்படி பயன்படுத்திக்கிறாங்க? அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா உங்களுக்கு ஃபோன் அடித்து வலுக்கட்டாயமாக யூஸ் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு என்னைக்காச்சும் யாராச்சும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்காமல் உங்களுடைய நலனுக்கு யாராச்சும் வந்து நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருக்காங்களா? இல்லவே இல்லை தானே. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் மட்டும் ஏன் அடுத்தவங்களே யூஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? நீங்கள் மட்டும் ஏன் இவ்வளவு வெள்ளந்தியாக இருக்கீங்க? உங்கள் வாழ்க்கையில் இருட்டாகவே இருக்கணுமா? வெளிச்சம் ஒன்று வரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா? உங்களுடைய அன்பையும் உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய நட்பையும் ஒதுக்கி வைத்து விட்டு வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற விஷயத்துக்கு எவ்வளவு அசிங்கங்கள் அவமானங்கள் பட்டாலும் முன்னேற்றத்தை நோக்கி செல்லணும். நிறைய இடத்துல முன்னேற்றம் தோல்வியை கொடுத்துருக்கலாம். ஒரு அடி மேலே போனால் 2 அடி சறுக்கி விட்டுரும். என்னதான் நான் தப்பு செஞ்சோம், யாருக்கு துரோகம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி எதிரிக்கும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க. மகர ராசி உலகத்தில் இருக்கக்கூடிய மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்கள். ஒரு மகர ராசிக்காரங்க நினைச்சாங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு மனிதன் அனுபவிக்க முடியாத சந்தோஷம், அனுபவிக்க முடியாத திருப்தி, இன்னும் வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா உங்களால் மட்டும்தான் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு உச்சக்கட்ட நிலை அப்படிங்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியும். காரணம் என்ன? நீங்கள் வந்து மனசு வந்து ஒரு சந்தோஷத்தோடு செய்யணும். ஒருத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறத விட அந்த அடி வயிற்றுலேருந்து சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யார் சொல்லுவாங்க அப்படின்னா மகர ராசிக்காரங்க தான். பொறாமை அப்படிங்கிற எண்ணம் மகர ராசி அன்பர்களுக்கு கிடையாது. அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஏக்கமாக இருக்கும். ஒரு விஷயத்தை பார்த்தா இந்த விஷயம் ஏன் நம்ம லைஃப்பில் நடக்கலை அப்படிங்கிற ஏக்கம் இருக்குமே தவிர பொறாமை கிடையாது. ஆக மகர ராசியை சுற்றி பொறாமை குணம் இருக்கும். அதுதான் பெரிய வருத்தமே. இந்த வாக்கு சுத்தம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மகர ராசிக்காரங்களுக்கு தான். சொன்ன சொல்லை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு போராடக்கூடிய அந்த சொந்தங்கள் யாருனாலே அது மகர ராசிக்காரங்க தான். மனசில் வந்து எவ்வளவுதான் கஷ்டம் எவ்வளவுதான் பாரம் இருந்தாலுமே நம்ம சுற்றி இருக்கவங்க நம்மளை பார்த்து ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை ஒரு அழுத்திக்கிட்டு ஒரு டிப்ரெஸ் பண்ணிக்கிட்டு வெளியே வந்து போலி முகமாக சிரிச்சுக்கிட்டு அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்துவாங்க. ஒருத்தவங்க எந்த ஒரு ஃபீல்டில் போனாலுமே அவங்களுடைய திறமை அப்படிங்கிறது ஒரு ஃபீல்டில் நல்லாயிருக்கும், ஒரு ஃபீல்டில் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் எல்லா துறையிலுமே ஒரு மனிதனால் சாதிக்க முடியும், எல்லா துறையிலுமே அவனால் வாழ முடியும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்க இந்த மகர ராசிக்காரங்க தான். காலபுருஷ தத்துவத்தின்படி 10வது ராசி. நார்மலாக ரொம்பவே வந்து ஈஸியாக சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு எல்லார்கிட்டையுமே இருக்கும். ஆனால் இந்த மகர ராசி அன்பர்கள் மட்டும்தான் உயிரை கொடுத்து, ஏன் ரத்தத்தை கொடுத்து கூட தன்னுடைய வியர்வையை சிந்தி சம்பாதிச்சா மட்டும்தான் ஒரு நல்ல நிலைமைக்கே வர முடியும். ஒருவருக்கு வாழ்க்கையில் திடீர்னு வெற்றி வந்துருச்சுன்னா தொடர்ச்சியாக வெற்றி வரும். ஆனால் மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும் வெற்றியும் தோல்வியும் சகஜமாக சரி சமமாக இருக்கும். அதை சகஜமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு உண்டுங்க. எதையும் வந்து ரொம்ப பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு தெரியும் இதுதான் நடக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே பேசுவாங்க. ஆனால் மனசில் அவ்வளோ வலி இருக்கும். தனக்கு பசிக்குது சாப்பிட்ணுன்னு தோணும், விதவிதமாக ட்ரெஸ் போடணுன்னு தோணும், ஆசையாக வாழணும்னு தோணும், நம்மளும் வந்து லைஃப்பில் அடுத்த லெவலுக்கு முன்னேறணும்னு தோணும். இப்படி இருக்கிறவங்க அப்படியே தன் குடும்பத்தை யோசிப்பாங்க. நம்ம என்ன சந்தோஷமாக இருக்கிறது, நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய தனிப்பட்ட முறையில் சிக்கனம் அப்படிங்கிறத கடைபிடிப்பாங்க. நம்ம சந்தோஷமாக இருக்கோம் அப்படிங்கிறத விட குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அதுக்காக நம்ம சிக்கனம் பண்ணணும், குடும்பத்துக்கு விரயம் பண்ணணும், அதுவும் பயனுள்ளதாக இருக்கணும், அவங்க சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற உயர்வான எண்ணம் இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மனசில் ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே சரி இவங்க வந்து ரொம்ப அபரிவிதமாக யோசிப்பாங்க. இந்த சயின்டிஸ்ட்லாம் யோசிக்கிறாங்க இல்லையா, அந்த அளவுக்கு யோசிப்பாங்க. அதே மாதிரி திருமண பந்தங்கள் சார்ந்த விஷயத்தில், காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். பெண்களால் அதிக ஆபத்தை சந்திக்கக்கூடிய ராசியில் மகர ராசி ஒன்று. அதே மாதிரி ஆண் பெண் தொடர்புகளால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறதும் மகர ராசிக்காரங்க தான். மகர ராசிக்காரங்களுக்கு பிரச்சனையே அவங்களுடைய ஏக்கம், அவங்களுடைய எதிர்பார்ப்பு தான். அதே நேரத்தில் அன்பு ஏமாற்றப்படுது, ஏற்றம் தவறாக முடிகிறது, ஏக்கம் பிரச்சனைன்னு தெரிஞ்சே போய் மாட்டிக்கிறோம். ஒரு தடவை தப்பு செஞ்சு வெளியே வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த தடவாவது நல்லவா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போய் தப்புலேயே விழுறோம் பாருங்கள். இதுதான் காரணம். இன்னும் ஒரு சில மகர ராசிக்காரங்களுக்கு லக்னத்தை பொறுத்து 3 திருமணங்கள் கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. சிம்மம், மிதுனம் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா திருமண உறவு பந்தம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கான உறவு, தாய் தந்தையர்களுக்கான உறவை ரொம்ப கண்ணியமாக கொண்டு போகிறது யாருன்னா இந்த மகர ராசிக்காரங்க தான். தனக்கு சொத்து சேர்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். தான் பெரிய ஆளாக ஆகணும் அப்படிங்கிற எண்ணமும், தனக்கு பிறகு தன் சந்ததிகளும் நன்றாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய சிந்தனை அதிகமாக இருக்கும். ரொம்ப ஓப்பனாக பேசுகிறதாலேயே நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. நிறைய பழக்க வழக்கங்கள், நிறைய நட்புகள் புதுசு புதுசாக வரும், புதுசு புதுசாக பேசுவாங்க. ஆனால் புதுசு புதுசாக பிரச்சனை வரும். காரணம் வெளிப்படைத்தன்மை, மனதில் இருக்கிறத ஓப்பனாக பேசுகிறது, எதிர்பார்த்தல், அன்பு அதிகமாக வைக்கிறது, நம்பிக்கை துரோகங்களை சந்தித்தல், இதனாலேயே நிறைய ஏமாற்றப்படுவாங்க. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதன் அப்படிங்கிற கிரகம் முக்கியமான கிரகம். ஆனால் இந்த புதன் அந்த கிரகம் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாமல் இருக்கிறதால மகர ராசிக்காரங்க திருவெண்காடு போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு யோகம் ஏற்படும். யோகம் அப்படிங்கிறத விட விவேகம் அப்படிங்கிறது ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவை முதல் முறையாக நீங்கள் சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நான் சொன்ன முக்கியமான 3 விஷயங்கள். நிறைய முன்னேற்றம் அப்படிங்கிற உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறணும் அப்படிங்கிற ஆசை அதிகமாக இருக்கக்கூடியவங்க மகர ராசிக்காரங்க. புதனை சாதகமாக கொண்டால் எப்பொழுதுமே உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை.
எந்த ஒரு பிரச்சனையுமே திறம்பட கையாளக்கூடியவங்க. ஒருத்தவங்களால ஒரு பிரச்சனையை கையாள முடியாமல் என்னால் முடியாது, அவங்கக்கிட்ட போய் பாரு, இவங்ககிட்ட போய் பாரு, என்னால் முடியாதுன்னு சொல்கிறாங்களே, ஆனால் எதிர்த்து நான் யாருன்னு பார்த்துக்கிறேன், என் முன்னாடி நீ எப்படி வந்து நிற்க முடியும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணுவாங்க. பிரச்சனையை இந்த கடந்த 7.5 வருஷமாக 7.5 சனியை ஃபேஸ் பண்ணவங்களே மகர ராசிக்காரங்க தான். இதை விட வேறு என்ன வேணும்? இப்போது எவ்வளவு தூரம் வேணாலும் ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவாங்க. இது இவ்வளவு கஷ்டப்படணும், 10 நாள் ஆகும், இந்த லோன் வாங்க 20 நாள் ஆகும் அப்படின்னாலுமே இவங்கக்கிட்ட பேசுறதுக்கு 5 நாள் மெனக்கடணும், இதுக்காக நம்ம இவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னாலுமே யோசிக்காமல் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி எடுப்பாங்க. இதில் நமது உடல்நலை பாதிக்கப்பட்டாலும் கவலைப்பட மாட்டாங்க. சாப்பிடல, தூங்கலை, நம்ம வீட்டை பார்த்துக்கல அப்படின்னாலுமே நான் இந்த விஷயத்தில் ரொம்ப கரெக்டாக இருந்து இதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கக்கூடியவங்க. மூன்றாவது விஷயம், ரொம்ப சிரித்த முகத்தோடு பலரை சிரிக்க வைக்கக்கூடிய முகத்தோடு இருக்கக்கூடியவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்க தான். தன்னால் முடிஞ்ச உதவியை பண்ணணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும், அடுத்தவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும், அடுத்தவங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்கணும், அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும். இதை மாதிரி நம்ம கூட இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? ஆனால் என்னமோ ஏதோ இவங்களுடைய வாழ்க்கை துணை இவங்களை என்றைக்குமே சந்தோஷமாக வச்சுக்கவே மாட்டாங்க. அதற்காக என்ன போராடினாலுமே சரி, அது நடக்கவே நடக்காது. வெளியில் இவங்களை பார்த்து எல்லாருமே இவங்கள மாதிரி ஒரு பர்சன் நம்ம லைஃபுக்கு வேணும், இவங்கள மாதிரி ஒரு பர்சன் நம்ம லைஃப்பில் கிடச்சா வரப்பிரசாதம்னு நினைப்பாங்க. ஆனால் வீட்டில் இருக்கவங்க மகர ராசியை கண்டாலே பிடிக்காது. நான் ஏன் மகர ராசியை திருமணம் பண்ணோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்க மனசு விட்டு ஓப்பனாக பேசக்கூடிய இடமே தன்னுடைய வாழ்க்கை துணையிடம் மட்டும்தாங்க, வேறு எங்கேயுமே கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க, இவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.